இந்த ஜீவா தாம்பரத்தில் இருக்கார். எங்க குடிசையில. காமராஜர் அங்க வராரு. காரை நிறுத்திட்டு, ஏப்பா ஜீவா இங்கேயே தான், இங்கே தானே எங்கேயோ இருக்கிறான்னு சொன்னாங்க, எங்க இருக்கிறான்? இறங்கி வேட்டியை மடிச்சு கட்டி சாக்கடையெல்லாம் தாண்டி பார்க்க போறான். என்ன ஜீவா அப்படின்னா, நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு, மருந்து வாங்க பணம் இல்லை. அவன் மனைவிட்ட சொல்லியிருக்காரு, நான் உனக்கு ஒரு வேலை கொடுப்பேன், இல்லைன்னா மருந்து வாங்க பணம் கொடுப்பேன், இந்த சண்டாள பையன் வேணாம் பானே, வாங்க மாட்டானே, உனக்கு ஒரு வீடு தரேன்டா ஜீவாங்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு வீடு வேணாம் காமராஜ், இந்த இந்த நிலம் பூரா இங்கே இருக்கிற ஏழைகள் இருக்கான்ல, இவங்களுக்கு பட்டா போட்டு கொடுங்கிறார். அடுத்த முறை தாம்பரம் போறாரு, அவ்வை தொடக்க பள்ளியை துவங்கி வைக்கிறார் காமராஜ். மனசை பாருங்க, நிறுத்துறாரு. ஜீவா இருக்கானா பாரு, இறங்கி போறார். ஜீவா இந்த அவ்வை தொடக்க பள்ளியை திறந்து வைக்க போற வரியாங்கிறார். அப்ப ஜீவா சொல்றாரு, அதுக்கு அடிக்கல் நாட்டினதே நான் நான் தாங்கிறார். ஒருத்தனை என்கிட்ட சொல்லியே, வா நீ போ காமராஜ், நான் வர்றேன் கொஞ்ச நேரத்தில். அரை மணி நேரம் கழிச்சு ஜீவா போறாரு. ஏன்டா அப்பவே என் கூட காரில் வந்திருக்கலாம்ல? இல்லைடா, ஒரு வேட்டி தான் இருந்ததுடா, துவைச்சு காய போட்டிருந்தேன், உடுத்திட்டு வர்றதுக்காக தாண்டா தாமதம்.